ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்ன நடக்கும், என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமையும்ன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் கரிநாளாக உள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். மேலும் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. யாரெல்லாம் வந்து சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுடைய தொழில் வளர்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். மேலும் நீங்கள் செட்டில் பண்ண வேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாத்தையும் நீங்களும் வந்து செட்டில் பண்ணுவீங்க. எனவே கொடுக்கல் வாங்கல் அழகாக மாறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இதுவரைக்கும் தடையாக இருந்த சில சோர்வாக மந்த நிலையா போயிட்டு இருக்கக்கூடிய சில காரியங்கள் கூட இப்பொழுது சுறுசுறுப்பாக முடியக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அதனால காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக அதிகமாகவே இருக்குங்க. மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி காத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கிறதுனால தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் கூட இன்னைக்கு ஈடேறும். ஸோ அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள், சின்ன சின்ன காரணங்களால உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் எல்லாம் இப்பொழுது பிரியமுடன் உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கெத்து கூடுங்க. ஏன்னா திடீர்னு சில ப்ரொமோஷன்ஸ் வித் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு உருவாகும். எனவே பதவி உயர்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்க தந்தை வழியில உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. அதனால உங்க தந்தை உங்க அப்பா கிட்ட வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். அதனால குடும்பத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு டபுள் பெனிஃபிட்டான ஒரு விஷயங்க. ஏன்னா வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். வீட்லேயும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எனவே உள்ளம் மன மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அது குறித்த ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். இப்பொழுது நல்லா சிறப்பாக அது கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சில பிரபலமான விஐபிகளுடைய ஒத்துழைப்பு கூட இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலைங்க. ஏன்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக உங்களுக்கு அமைகிறது. குடும்ப வாழ்க்கை கலகலப்பாக இருக்கும். உங்களது அலுவலக பணியில மேன்மையான சூழல் உண்டு. ஒருவேளை நீங்க வியாபாரிகளா இருந்தீங்கன்னா உங்க கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்களை புதிதாக சேர்க்கறதுல அதிகமான ஆர்வம் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்றதை தெரிஞ்சுக்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்க வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. புதிய புதிய கான்ட்ராக்ட் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக ஒப்பந்தமாகும். உங்க புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்றது அதிகமான மகிழ்ச்சியும் நல்ல தனலாபத்திற்கான வாய்ப்பை தருவதுடன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் உங்க கண்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் சரியான புரிந்துணர்வை காட்ட வேண்டியது அவசியங்க. நல்ல ஒரு புரிதலுடன் உங்க காதல் வாழ்க்கையில நீங்க இன்றைய தினம் ஈடுபடும் போது அதிகமான சந்தோஷத்தை பெற முடியும். ஸோ உங்க காதலரை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக சில அமைதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் காதலர்கிட்ட நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்க காதலர் வந்து டென்ஷனா இருக்காரு, கோபமா இருக்காரு அப்படின்னா, அல்லது சில பிரச்சனைகளோடு இருக்கிறாரு அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ப்பதற்கு நீங்க ஆறுதலாக இருந்து நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும். உங்களது காதல் உணர்வுகளை உங்க காதலர்கிட்ட வெளிப்படுத்த உகந்த ஒரு நாளுங்க. அதை நீங்க தாராளமாக செய்வீங்க. இன்றைய தினம் அதிகமான நேரத்தை நீங்க காதலர் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்கிறது. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சந்தோஷம், ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. கொஞ்சம் ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் நீங்களை வந்து எல்லாரு கூடயும் கொஞ்சம் அனுசரித்தே போகணுங்க. ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகுதுன்ட்டு யார்ட்டையும் டென்ஷன் ஆகி நீங்கள் கத்துறது, தேவையில்லாத வார்த்தைகள்லாம் நீங்கள் பயன்ப பிரயோகப்படுத்தக்கூடாது. கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். டென்ஷனை எல்லாம் குறைச்சிக்கிட்டு பிடித்தமான விஷயங்களை ஈடுபட்டு கொஞ்சம் மனதைக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அவசரமாக எதிலையும் முதலீடு செய்யக்கூடாது. வியாபாரிகள் முதலீடு செய்யறதுல அவசரம் காட்டாமல் இருந்தால் இன்றைய தினம் கண்டிப்பாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். எல்லா கோணத்திலையும் ஆராய்ந்து முதலீடுகளை மேற்கொண்டால் நல்ல லாபத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளவும் முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படுங்க. ஏன்னா உங்க வார்த்தைகள் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிரூபிக்க பார்ப்பீங்க. இல்ல என் வார்த்தை தான் சரின்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கை துணையும் அவருடைய வார்த்தைகளுக்காக நிரூபிக்கிறதுக்காக சில வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்வார். அதனால இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையில இனிப்பை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும், சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அதற்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மன அமைதியை நீங்கள் பெறுவதற்காக உங்க வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சின்ன சின்ன இடங்களுக்கு, பூங்காக்களுக்கு போறது அல்லது ஆற்றங்கரை போன்ற நீர்நிலைகள் செல்ல இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். திருமண வாழ்க்கையை அழகாக மாற்றுவது உங்கள் கையில் இன்னைக்கு தாராளமாக இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அற்புதமான திருமண வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் அனுபவிக்க முடியுங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு எல்லா வகையிலும் இருக்குங்க. குடும்பத்திலும் சரி, வெளியில போனாலும் சரி, உங்கள் அலுவலகத்தில், உங்கள் ஆஃபீஸில், உங்களுடைய உத்தியோகத்தில் அனைத்திலுமே இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு டீம் அப்பாக நீங்கள் செயல்படும் போது வெற்றிகள் அதிகமாக இருக்கும். அந்த டீம்ல இளைஞர்களை அதிகமாக சேர்த்துக்கங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிற எல்லா ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். அற்புதமாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுடைய தந்தை வழியில, அப்பா வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்தில் நல்லா சிறுசிறுப்பான நல்ல கலகலப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. அதனால குடும்ப வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, மகிழ்ச்சியாக இருக்கும். சில விஐபியுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் புதிதாக நியமனம் செய்வதற்கு நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க பணியாட்களை அதிகமாக சேர்த்து வேலை பளு வந்து குறைக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றகரமான மகிழ்ச்சியான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் ரீதியாக புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணுவீங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். அதனால செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போட்டு வீட்டு குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அதிகமான ஆனந்தத்தை பெறக்கூடிய, வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.